அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான கருப்பு உளுந்து எப்படி பண்றதுதாங்க பார்க்க போறோம். இந்த கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் கொடுக்க உள்ளது. இந்த கருப்பு உளுந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல்ல இருக்கிற வலி, கை கால் தசை வீக்கம் இது எல்லாமே உங்களுக்கு இந்த கருப்பு உளுந்து சாப்பிட்றதுனால நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. இந்த கருப்பு உளுந்து நீங்க அடிக்கடி நீங்க சாப்பாட்டுல சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்புல ஏற்படுற கை கால் வலி, சிலருக்கு வந்து முதுகு வலி ஏற்படும், இடுப்பு வலி, முழங்கால் வலி, இந்த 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 வகையான உபாதை எல்லாமே சரியா வந்துருங்க. இந்த கருப்பு உளுந்தை நீங்க தினசரி உணவுலையே சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் கொடுக்க வல்லதுங்க. மூட்டுகளுக்கெல்லாம் வலு கொடுக்க வல்லது. அதனால இந்த கருப்பு உளுந்தை நீங்க அடிக்கடி உணவுல சேர்த்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம இந்த கருப்பு உளுந்து எப்படி சூப்பரா அதே சமயம் நல்லா டேஸ்டியா வீட்டில் இருக்க குட்டி பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி பண்றதுக்கு வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம கருப்பு உளுந்தை வச்சு களி செய்யலாம், அல்லது இந்த மாதிரி சுண்டல் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்த களி செஞ்சு கொடுத்தோம்னா கூட குட்டி பசங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்க சுண்டல் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டுல இருக்க பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நம்ம ஒரு கால் கிலோ உளுந்து கருப்பு உளுந்து எடுத்துக்கிட்டோம். அதை நம்ம ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிறணுங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு கருப்பு உளுந்து நல்லா சாஃப்டா வெந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டா கிடைக்குங்க. நம்ம கருப்பு உளுந்த ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் குக்கர்ல வச்சா போதுங்க. ரொம்ப நேரம் வந்து வைக்க தேவையில்ல. ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிருவோங்க. பாருங்க, நம்ம உளுந்து எவ்வளோ சூப்பரா நல்லா மலர்ந்து வெந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த பதத்துக்கு நல்லா வெந்து எடுத்துக்கிறணுங்க. உளுந்து வந்து கருப்பு உளுந்து ஹார்டா இருக்கறனால கண்டிப்பா நீங்க அஞ்சு மணி நேரத்துக்கு அதிகமா ஊற வச்சா தான் நம்மளுக்கு நல்லா வெந்து கிடைக்கும். இப்ப பாருங்க, நம்மளுக்கு வெந்து கிடைச்ச கருப்பு உளுந்த நம்ம ஒரு தட்டு வடிகட்டில போட்டு வடிகட்டி எடுத்துக்கிருவோங்க. கொஞ்சம் தண்ணியெல்லாம் வடிகட்டுங்க, வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம கருப்பு உளுந்துக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடுவோங்க. பேன்ல எண்ணெய் காய வச்சு கடுகு உளுந்த பொரிய விட்டுட்டு அடுத்ததாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்ச பின்னாடி ஒரு பச்சை மிளகாயை நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அதை சேர்த்துக்கிருவோங்க. அடுத்ததாக நம்ம ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிக்கிட்டு அதையுமே சேர்த்துக்கிறணுங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த கருப்பு உளுந்தை நம்ம தாளிப்போடு சேர்த்து கிளறுனா போதுங்க. சூப்பரான கருப்பு உளுந்து சுண்டல் வந்து ரெடி ஆயிரும். பாருங்க, இப்போ நம்ம மேலே சின்ன வெங்காயம், கருவேப்பிலை மல்லி தூவி சூப்பராக நம்ம சாப்பிட்றதுக்கு பிளேட்டிங் பண்ணியாச்சு. நம்ம கருப்புளுந்து சுட சுட சாப்பிட தயாராகிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.